ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த vlogல என்னோட கசினோட மேரேஜ் ஃபங்க்ஷனில் ஒரு பகுதி, ஒரு ஆரம்பம் தான் பார்க்க போகிறோம். மேரேஜ் வந்து லாஸ்ட் வீக் சண்டே மண்டே நடந்துச்சு. அதுக்கு முந்தின நாள் சாட்டர்டே வந்து ஹால்டி மெகந்தி ஃபங்க்ஷன் அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஸோ ஃப்ரைடே ஈவினிங்கே எல்லாம் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அம்மா வீட்டுக்கு போகும்போது பேக் பண்ணுறதுனா ரொம்ப ஈஸி. ஒரு நாலு நைட்டு எடுத்து வச்சா வேலை முடிஞ்சுது. ஆனால் இந்த ஃபங்க்ஷனில் வந்து த்ரீ டேஸ்க்கான ஃபங்க்ஷன் வேர் ட்ரெஸ்ஸஸ், அதுக்கு மேட்சிங்கான பேங்கிள்ஸ், மேக்கப் செட் எதுவும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு. பேக் பண்ணிட்டாவே மேரேஜுக்கு நாங்கள் ரெடியான மாதிரி கிருத்திக்கு பாப்பாக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சு பேக் பண்ணியாச்சு. இது அடுத்த நாள் காலையில் சாட்டர்டே மார்னிங் காலையில் நேரமாக ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் மாமா வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா க்ளோஸ் ரிலேஷன்ஸுமே ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாட்டர்டே மார்னிங்லேருந்தே ஃபங்க்ஷன்லாம் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. வரவங்க எல்லாத்துக்குமே டீ, காஃபி, பிஸ்கெட்டோட அந்த டேவே ரெஃப்ரெஷிங்காக ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன். மெஹந்தி வச்சுக்காதவங்க, மருதாணி வைக்கணும்னு ஆசைப்பட்றவங்க அவங்களுக்காக ஒரு பக்கம் எல்லாம் மருதாணி உருவிட்டு இருந்தோம். மண்டபத்தில் தான் இன்றைக்கி ஃபங்க்ஷன், அதனால் எல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து மேட்சிங்காக இருக்கட்டும்னு க்ரீன் கலர் எம்ப்ராய்டரி செட்டு போட்டிருந்தேன். அப்புறம் ரொம்ப சிம்பிளான கெட் ரெடி லுக் தான். ஃபஸ்ட்டு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு, அப்புறம் சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு, அப்புறம் பவுடர் போட்டு செட் பண்ணிட்டேன். அப்புறம் ஐக்கு காஜல் போட்டுட்டு ஸ்விஸ் பியூட்டியோட ப்ரஷ் யூஸ் பண்ணி ஐப்ரோ ஃபில் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக லிப் பாம் போட்டுட்டு பொட்டு வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இவங்க தான் பொண்ணு பிள்ளை சண்மதி. அப்புறம் எல்லோரும் ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேசரி, மெதுவடை, ஆனியன் ஊத்தாப்பம், இட்லி, வெண்பொங்கல், சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே மண்டபத்துக்கு கிளம்பிட்டோம். சண்மதியோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாம் நேரமாக வந்திருந்தாங்க. அவங்களும் மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் முடிகிற வரைக்கும் கூடவே இருந்தாங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் செலிப்ரேட் பண்ணோம்.
இன்னொன்று எல்லாம் நோட் பண்ணிங்களான்னு தெரியல, எல்லோரும் க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்போம். ஒன் வீக் முன்னாடியே சொல்லிட்டாங்க இன்றைக்கி ட்ரெஸ் கோடு வந்து க்ரீன் கலர்னு. ஸோ பாப்பாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தோம். பாப்பா பிறந்ததுலேருந்தே அதிகமாக எந்த ஃபங்க்ஷனுமே அட்டன் பண்ணல. அப்படியே அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஃபங்க்ஷனுக்கு டைமுக்கு போயிட்டு நாங்கள் வந்துடுவோம். லாஸ்ட் இயர் கூட பெரிய மாமா பொண்ணு கல்யாணம் ஆச்சு. அப்பையும் ரிசப்ஷன் கல்யாணம்லாம் நாங்கள் அட்டன் பண்ணோம். அவங்களும் ஹால்டி ஃபங்க்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் பாப்பாவுக்கு வந்து அப்போ ஒன் இயர் தான் ஆச்சு. அதனால் அழுவான்னு சொல்லி நாங்கள் போகல. இப்போவும் அழுவாளோ அடம்பிடிப்பாளோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்பா அம்மா இருக்காங்கன்னு ஒரு தைரியத்தில் தான் வந்தேன். ஆனால் கிருத்திக்கும் சரி பாப்பாக்கும் சரி அவளோட ஏஜ் குரூப்லேயும் நிறையா பேர் இருந்தாங்க. அப்புறம் நிறையா ரிலேஷன்ஸ்லாம் பார்க்கவும் அவளுக்கும் ஒரே குஷியாயிருச்சு, ஹாப்பியாக விளாண்டுட்டு இருந்தா. ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ரிலேஷன்ஸ்லாம் ஒரு கெட் டுகெதர் மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் எல்லாம் கலகலன்னு பேசிகிட்டு இருந்தது சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு இந்த பூக்கோலம்லாம் போட்டு முடிச்சதுமே மெஹந்தி போடுறவங்களும் வந்துட்டாங்க. ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க மெஹந்தி போடுறதுக்கு. மாமா வந்து வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் மெஹந்தி போட்டுவிட சொல்லிட்டாங்க. எந்த மாதிரி டிசைன் வேணாலும் நாம் காமிச்சாலும் போடுவாங்க, இல்லை அவங்களே வந்து டிசைன் போட சொன்னாலும் போடுவாங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு எந்த அளவுக்கு வேணும் எல்லாமே வந்து நம்ம கேட்குற மாதிரி போட்டு விடுவாங்க. பேக்ரவுண்டில் ஸ்பீக்கர் போட்டு பாட்டு போட்டு விட்டாங்க. அந்த நலுங்கு வைக்கிறதுக்கும் அந்த சாங்குக்கும் ஒரே மேட்சிங்காக ஒரு எந்துவாக இருந்தது. நலுங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீ பிரேக்கு, சமோசாவும் டீயும் எல்லாம் குடித்தோம். ரிலேஷன்ஸ்லாம் வந்துட்டாங்க, வரிசையாக எல்லாம் நலுங்கு வச்சிட்டு இருந்தாங்க. எல்லோரும் நலுங்கு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மெஹந்தி போட்டுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் மெஹந்தி போகிற இடத்துல ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, ஒரு ஒருத்தர் தான் இருந்தாங்க. அதனால் அந்த டைமை யூஸ் பண்ணிக்கலான்னு நானும் ஸ்டார்டிங்லேயே மெஹந்தி போகிறதுக்கு போயிட்டேன். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் மட்டும் வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இனிமேல் தான் பேக்கில் வைக்கணும். நம்ம மெஹந்தி வச்சோன்னா மினிமம் ஒன் ஹவராச்சும் ஆகும். இவங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு ஹேண்டுக்கு முடிச்சிட்டாங்க. நலுங்கு வச்சு முடிச்சதுக்கப்புறம் மாற்றி மாற்றி எல்லாம் விதவிதமாக குரூப் ஃபோட்டோ எடுத்தோம். நலுங்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சல்லடை வச்சு எல்லோரும் வரிசையாக தண்ணி ஊற்றுனாங்க. தண்ணி ஜில்லுன்னு இருக்கவும் சண்மதிக்கு தான் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு பிள்ளை வந்து ரெடி ஆகிறதுக்கு போயிட்டா. லஞ்சும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து பேக்கில் மெஹந்தி வைக்கிறதுக்கு போயிருந்தேன். அந்த கேப்பில் அம்மா சாப்பிட்டாங்க. லஞ்சுக்கு வந்து வெஜ் பிரியாணி, தயிர் பச்சடி, ரெண்டு ஸ்வீட்டு சூப்பராக இருந்தது. ஸ்வீட் ரெண்டுமே, ஒன்று வந்து பால்கோவா ஸ்டஃபிங் வச்சது, இன்னொன்று ரசமலாய், அப்புறம் ரைஸு, மொச்சக்கட்டை குழம்பு, ரசம், தயிர், அப்புறம் சேனக்கிழங்கு சில்லி, உருளைக்கிழங்கு போண்டா, சைவ மீன், சிப்ஸு, பொரியல் அப்படின்னு விருந்து நல்லா பலமாக சூப்பராக இருந்துச்சு. கையில் மெஹந்தி வச்சுருந்தனால அம்மா எனக்கு ஊட்டி விட்டாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பேர் இந்த மாதிரி வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பேர் எல்லாம் உள்ளே நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சண்மதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்டேஜ் வந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு வந்து மெஹந்தி பாட்டுக்கு வச்சுட்டே இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ரஷ் வந்து அதிகமாயிருச்சு. அவங்க ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் வச்சுட்டே இருந்தாங்க. எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கமும் ஒன்று ஒன்று நடந்துகிட்டு இருக்கும்போது நடுவில் கேம் வந்து விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் ஃபேமிலினாலே இந்த கேம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு படம் பேரை வந்து ஆக்ஷன் பண்ணி அவங்கள கண்டுபிடிக்க வைக்கணும். இந்த கேம் தான் ஃபஸ்ட்டு விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு கேமாக ஒரு கேமையும் விட்டு வைக்கல, எல்லா கேமும் விளாண்டுட்டு இருந்தோம். அடுத்தது சேர் எக்ஸ்சேஞ்சிங் கேம் இது. அப்புறம் குட்டீஸ்க்கெல்லாம் மியூசிக் சேரு. அப்புறம் பால் வந்து அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு யார்கிட்ட ஸ்டாப் ஆகுதோ அவங்க வந்து ஒன்றா டான்ஸ் இல்லைன்னா பாட்டு இல்லைன்னா மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு அந்த மாதிரி சொல்லணும். இன்றைக்கி வந்து மார்ச் எயிட்டு மகளிர் தினம். அதனால் பெண்களை பற்றி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இல்லைன்னா பாட்டும் சொல்லியிருந்தோம்.
பெண்கள் இல்லாத உலகத்திலே ஆண்கள் இருந்தும் பயனில்லை. பெருமைகள் எல்லாம் பெண்ணாலே, இதை உணரும் ஆண்கள் முன்னாலே.
சண்மதியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஸ்டேஜெல்லாம் டெக்கரேட் பண்ணி அவளை welcome பண்ணி கேக்லாம் கட் பண்ணாங்க. அப்புறம் எல்லோரும் டான்ஸ் ஆடினாங்க. அப்புறம் ஈவினிங் எல்லாம் பஜ்ஜி செட்டு டீலாம் குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னும் ரிசப்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுலேயும் வந்து இன்னும் எக்ஸைட்டிங்கான ஃபன், டான்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் நெக்ஸ்ட் விலாகும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.